வணக்கம், welcome to treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவு சிம்பிள் இந்தியன் ஷார்ட் சுவையான சமையல். இன்றைக்கி நிறைய டிப்ஸ் சொல்கிறேன். சகோதரிகள் நிறைய பேர் கேட்குறாங்க, டிப்ஸ் கொடுங்க எங்களுக்குன்னு. இப்போ நிறைய கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து சீடை, இது வந்து புளிப்பு சீடை, இனிப்பு சீடை. எந்த சீடையாக இருந்தாலும் உருட்டும் போது ஈவனாக உருட்டாதீங்க, மழை மழைன்னு உருட்டாமல் சும்மா அப்படியே ஒரு பேருக்கு அந்த ரவுண்ட் ஃபார்ம் இருந்தால் போதும். உருட்டினா மட்டும் பார்த்தா ஒரு துணியில், காட்டன் துணியில் அப்படியே போட்டு ஒரு அஞ்சாறு மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே நல்லா உணர வைங்க. உணர்றதுக்கப்புறம் எவ்வளோ எண்ணெய் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா அந்த சீடை அதிகமாக நல்லா போடுங்க. போட்டு கைவிடாமல் இப்படி மேலும் கீழும் கலரி விட்டுட்டே இருந்தேன்னா சீடை வந்து நல்லா மொறு மொறுன்னு எல்லாம் சமமாக வெந்து கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு வெடிக்கவே வெடிக்காது, பயமே கிடையாது. அது மாதிரி எந்த டப்பாவில் வச்சாலுமே நீங்கள் பேப்பர் கீழே வச்சு வச்சிடுங்க. அடுத்தது குலோப் ஜாமுன். இப்போ குலோப் ஜாமுன் செஞ்சிங்கன்னா அந்த ஜீரா ஏதாவது கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அதை என்ன பண்ணுறது, இனிப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ அதை அடுப்பில் வச்சு இதை மாதிரி நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு, எவ்வளோ ஜீரா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ கொஞ்சமாக ஜீரா இருக்குது, நான் ஐம்பது எம்எல் தண்ணி விட்டுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி அடுப்பில் வச்சு இந்த சிம்மில் வச்சு கெ இப்படியே ஸ்பூனில் நம்ம இப்படியே நல்லா இப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த ஒட்டி இருக்கிற, அதாவது பாகாக இருக்கும் பாருங்கள், எல்லாமே கரைஞ்சி தண்ணியாக வந்துடும். இப்போ நமக்கு இதை அப்படியே வடிகட்டுங்க. வடிகட்டிட்டு அது இனிப்பாக இருக்கும். அந்த பாயசத்துலேயோ இல்லை த மைதாவோ சப்பாத்தி கோதுமை மாவு பிசைஞ்சு சப்பாத்தி பண்ணி சாப்பிட்லாம். இல்லை பீஸ் பீஸாக கட் பண்ணி பிஸ்கட் மாதிரி பொரித்து சாப்பிட்லாம். இல்லை வந்து கஷாயம் போட்டு குடிக்கிறீங்கன்னா வேண்டாம், இந்த ஜூஸ் எல்லாம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, டீ காஃபியில் சேர்க்காதீங்க. அன்னைக்கு நான் நான் என்ன பண்ணேன், லெமன் இருந்தது, ஸோ ஜூஸ் பிழிஞ்சு நம்ம இனிப்பாக ஒரு ஸோ ஜூஸ் குடிச்சிட்டேன். அந்த ஜீரா நமக்கு வேஸ்ட் ஆகாமல் நான் இப்படி செய்துறேன். அதே மாதிரி ப்ரெட் இருந்தாலும் டோஸ்ட் பண்ணி அதில் ஊற வச்சு நம்ம சாப்பிட்லாம். பொரிச்சோ இல்லை டோஸ்ட் பண்ணி நம்ம எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ஸோ ஜீராவை வேஸ்ட் பண்ணாமல் நான் இப்படிலாம் யூஸ் பண்ணுறேன். இப்போ இட்லிக்கு நான் சட்னி எல்லாம் சாப்பிட்ற மாதிரியே நம்ம நேச்சுரல் ஃபுட்டாக சாப்பிட்ணும், டயட்டாக சாப்பிட்ணுன்னா இது மாதிரி பச்சையாக முள்ளங்கி தொட்டுக்கோங்க. கொலஸ்ட்ராலும் குறையும், காரம் இருக்காது, சுவையாக இருக்கும், எந்த ஸ்மெல்லும் தெரியாது. இது அதே மாதிரி நீங்கள் எப்போ பாயசம் பண்ணாலுமே கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க. முந்திரி திராட்சையை பொரித்து எடுத்த பொரிச்சதை அது கூடயே ரவாயாக இருந்தாலும் சரி, சவ்வரிசி, சேமியா அதை நல்லா வறுத்துட்டு வறுத்துட்டு நம்ம இப்போ மாதிரி வறுக்கும் போது பார்த்திங்களா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொரிஞ்சிடும். ரவாவையோ சவ்வரிசியோ சேமியாவோ பொரிஞ்சிடும். அப்போ பொரிஞ்சிச்சின்னா பாயசம் செய்யும்போது அந்த நெய் மணத்தோட சுவையாக ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ நீங்கள் ரவா உப்புமா, கோதுமை ரவா உப்புமா, இது சேமியா உப்புமா எது செய்தாலுமே அந்த எண்ணெய் தண்ணியெல்லாம் இழுத்து கிண்டிடுவீங்களா? அப்போ என்ன பண்ணுங்கள், எல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டு சிம்மில் வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்தீங்கன்னா நல்லா வெந்துடும். புளிப்பு சுவையோட நமக்கு ஒரு டேஸ்டியாக வந்து நமக்கு ரவா உப்புமாவோ கோதுமை ரவாவோ சுவையாக இருக்கும். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் நம்ம அடிக்கடி நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டால் நமக்கு உடம்புக்கு நல்லது. விட்டமின் சி உங்களுக்கு தெரியும். இப்போ சீசன்லேயும் சரி, இப்போ சுட சுட லெமன் ஜூஸோட லெமன் சுவையோட உப்புமா சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா செய்து பாருங்கள். இப்போ நம்ம cutting board, wooden cutting board, plastic cutting board எதுவாக இருந்தாலும் ரெண்டு பக்கம் இருக்குது. நம்ம எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு பக்கம் நான் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். எப்போ எந்த பக்கம் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கோமோ அதையே திரும்ப திரும்ப பயன்படுத்தலாம். அப்போ இன்னொரு பக்கம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு ஞாபகம் மறதியோ இல்லை அழுக்கு அப்படிங்க இல்லாமல் இருக்கிறது ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பூண்டு எப்போ பூண்டு உரிக்கிறதாலும் தண்ணியில் போட்டு உடனே எடுத்துருங்க, ஊற வைக்கல. தண்ணியில் போட்டு ஒரு பெச பிசைஞ்சு எடுத்துட்டு நீங்கள் உரிச்சிங்கன்னா அந்த தோல் அங்கே இங்கே பறக்காது, ஈஸியாக தோல் உரியும். நம்ம கை நுனியோ விரல் நுனி வலிக்காமல் நம்ம எவ்வளோ பூண்டு உரித்தாலுமே நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பூண்டு தோல் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ கோதுமை ரவா இட்லி, இது நம்ம ரவா இட்லி எதுவாக இருந்தாலும் நம்ம நைட்டு ஊற வச்சிங்கன்னா, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா அப்போ அந்த அந்த இட்லி அவ்வளோ ஸ்பாஞ்சாக சுவையாக இருக்கும். ஒரு தடவை செய்து பாருங்கள். இது கோதுமை ரவா நான் நைட்டு தயிரில் ஊற வச்சுருக்கேன். நான் என்னுடைய சேனலில் போய் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இட்லியில் உங்களுக்கு இதை செய்து காட்டியிருப்பேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கஷாயத்துக்கோ ஒரு கஞ்சி போடுறீங்க, வெல்லம் சேர்க்கணுன்னா அதை தண்ணியில் ஊற வச்சு நம்ம வடிகட்ட தேவையில்லை. இப்போ பாகு வெல்லம் இந்த மாதிரி அச்சு வெல்லமோ பாகு வெல்லமோ கருப்பட்டி வெல்லமோ தண்ணி விட்டு கரைச்சி இப்படி பிசு பிசுன்னு ஒரு பாகு முன்னாடியே பிசு பிசுன்னு வர வரைக்கும் காய்ச்சி ஆற வச்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சு, சில்வர் டப்பாவில் எடுத்து வச்சு நம்ம வெளியிலே வச்சு நம்ம ஒரு வாரம் பத்து நாள் கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு டீக்கோ கஞ்சி போடும்போதோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சட்டுன்னு செய்ய. இப்போ நீங்கள் நீங்கள் எப்போயுமே சரி எண்ணெய் குறைவாக பயன்படுத்தணும்னா ஒரு கடுகு பெருங்காயம், தனியாக உளுத்தம்பருப்பு, தனியாக மிளகாய், தனியாக வந்து கருவேப்பிலை எண்ணெயில் வந்து தாளித்து தனித்தனியாக கிண்ணத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து நம்ம தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொருத்தரையும் நம்ம எடுத்து செய்யணுன்ற அவசியம் கிடையாது. எண்ணெயும் நமக்கு குறைஞ்ச செலவில் எண்ணெய் பயன்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு நேச்சுரல் டயட்ரேஷன் சொன்ன டிப்ஸ் இது. நீங்கள் எப்போ வெண்ணெய் வாங்கினாலும் அந்த பேக்கெட் பொட்டலம் பேப்பர் பட்டர் ஷீட்லாம் கட்டி கொடுப்பாங்க. அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா எடுத்திங்கன்னா அந்த ஷீட்டில் ஒட்டாமல் நமக்கு வேஸ்ட்டும் ஆகாமல் அந்த வெண்ணெயை அப்படியே எடுத்துடலாம். அப்போ எடுத்துகிட்டு இது மாதிரி தண்ணியில் தண்ணியில் உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் தேவைப்படுமோ அது மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பண்ணி தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் ரெடி ஃப்ரீசர் ட்ரேயில் எடுத்து வச்சிட்டோம்னா நீங்கள் ஒரு மாதம் கூட நம்ம இந்த வெண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் அப்பப்போ மாற்றிக்கோங்க. இந்த வெண்ணெய் நமக்கு டக்குன்னு ஒரு வெண்ணெய் தொட்டுட்டு சாப்பிட்றோம், ஒரு வந்து ஒரு ஸ்வீட் பண்ணுறோம், அது மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த வெண்ணெய் யூஸ் ஆகும். அதனால் இதை எடுத்து ட்ரேயில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி மட்டும் நீங்கள் மாற்றினா போதும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இது மாதிரி என்னுடைய ரெசிபீஸில் சொல்லும்போது தட்டில் எலுமிச்சம்பழ தோலை தோலை போட்டு கூட ஃப்ரீசர் ட்ரேயில் வச்சா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில். இப்போ வெண்ணெய் காய்ச்சின கடாய், இந்த எண்ணெய் காய்ச்சின கடாய் வெண்ணெய் இருக்கும். சில பேர் அரிசி மாவு போட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம். இல்லை பொடி மாவு பிசைஞ்சு ஒரு வறுத்து நம்ம சாப்பிட வேஸ்ட் பண்ணாமல். ஆனால் நான் எப்பயுமே ரவை, கோதுமை ரவையை அந்த நெய் கடாயில் வறுத்து எடுத்துருவேன். அப்போ வறுத்து எடுக்கும்போது முத்து முத்தாக அப்படியே இந்த ரவை அப்படியே முத்து முத்தாக இருக்கும். நம்ம உப்புமா செய்யும்போது குழைவாக இருக்குமே வழிய குழ குழன்னு இருக்காது ரவா உப்புமா, கோதுமை ரவா எது செய்தாலுமே. அதனால் செஞ்சு பாருங்கள். ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரேஷன் பச்சரிசி, புழுங்கரிசி, பருப்பு அடிக்காமல் வண்டி பிடிச்சிரும். நீங்கள் எவ்வளோ சுத்தம் பண்ணி காய வச்சாலும். அப்போ அதில் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி கட்டி பெருங்காயம் உருண்டை பண்ணி வச்சுருந்தாலோ கட்டி பெருங்காயம் இதை மாதிரி ஒரு பத்து ப நாங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா கலரி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் இருக்க ஈரத்தன்மையை அந்த பெருங்காயம் கட்டி இழுத்துட்டு நம்மளுக்கு வண்டே பிடிக்காது. துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சரிசியாக இருந்தாலும் இந்த புழுங்கலரிசி இந்த துவரம் பருப்பில் போட சொல்லி எங்கள் கசின் சொல்லிகிட்டே இருந்தா ரொம்ப நாளாக. அதை நான் அப்புறம் விட்டுட்டேன். இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, சரி நம்ம செய்து பார்ப்போமேன்னு சொல்லி செய்தேன். எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. வந்து வண்டே பிடிக்கல. நான் வச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வந்தால் வண்டு பிடிச்சிரும். ஸோ அது மாதிரி எதுவும் வண்டு பிடிக்காம நல்லா இருந்தது. ஸோ நம்ம ஈரத்தன்மை போக்குறதுக்கு இன்னமும் செய்து பார்த்துருக்கோம். நம்ம இதை வந்து நல்லா பொடிச்சு சுத்தம் பண்ணிவிட்டு கட்டி பெருங்காயம் போட்டு வச்சுட்டா நமக்கு வண்டு பிடிக்காம நம்ம ப எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும். இந்த அதாவது நீங்கள் எ எதுலேயுமே நீங்கள் பண்ணலாம். ஒரு அப்பளம் அப்பளம் எடுத்து வைக்கிறீங்க வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணால் அதில் பெருங்காயத்தூள் போட்டு வைங்க. அப்போ அந்த அப்பளம் வந்து வண்டு பூச்சி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, இல்லை காலை அவசர அவசரமாக சமைச்சு பிள்ளைங்களுக்கு அனுப்புகிறீங்கன்னா இந்த மிளகாய் வாங்கின கையோட நீங்கள் என்ன பண்ணுங்கள், காம்பம், அதாவது காம்பு முழு காம்பு வந்து இந்த பாருங்கள், அந்த முனையை விட்டுட்டு வெறும் காம்பை மட்டும் கட் பண்ணுங்கள். அந்த முனை இருக்கணும், அதில் தான் காரம் இருக்குது. இல்லைன்னா விதையெல்லாம் கொட்டிடும். இப்படி நம்ம ரெடியாக காம்பை கட் பண்ணி வச்சிட்டோம்னா காலை ஒரு சட்னிக்கோ வறுக்கிறீங்களோ தாளிக்கிறதுக்கோ சட்டுன்னு எடுத்து பயன்படுத்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும் காலையில். ஸோ நம்ம ஒரு பத்து நிமிஷம் தான், ஒரு பத்து நிமிஷம் தான் இது ஆச்சு எனக்கு. கால் கிலோ இது மாதிரி கட் பண்ணி வைக்க ஒரு டிவி பார்த்துட்டே நம்ம இதை மாதிரி செய்து வச்சிடலாம். நீங்கள் எப்போ தக்காளி பழம் நறுக்குனாலும் இப்போ அந்த மேல் ரவுண்டு பகுதியை நம்ம நறுக்கி எடுக்கிறோம். இந்த ரவுண்டு பகுதி பகுதியை நம்ம முகத்தில், கண் கருவளையம், மூக்கு, தொன் அதாவது கழுத்து பகுதி, கை முட்டி எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ம அலம்புனோம்னா முகம் ஃப்ரெஷ்ஷுன்னு பளிச்சுன்னு இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்து பாருங்கள், ஷேரும் பண்ணுங்கள். நன்றி.